ரெடி. தையார் தன்னே தான ஓ தான
தையார் தன்ன நாணமே தான நாணன்னா ஓ தான நாண நாண நாண
தையார் தன்ன
ஆடா உதயார் தன்ன நானே நான நானண்ணா ஓ தான நான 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 நான.
நாண நாணன்னா. தையார் தன்ன நாணமே தான நாணன்னா ஓ தான நாண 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 நாணன்னா.
உதயா மான்வயிற்றிலே பெண்ணாய் பிறந்து மாம்பாவியானே நானும் தானுமே.
தையார் தன்ன நாணமே தான நாணன்னா ஓ தான நாண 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 நாணன்னா.
உதயா பொல்லாத பாவி என்னையே வாடி போடி என்று தானும் பேசுறானுமே.
தையார் தன்ன நாணமே தான நாணன்னா ஓ தான நாண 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 நாணன்னா.
உதயா வாடி போடி என்று பேசியே தேவ மாற்றங்கள் தானுமே செய்கிறானுமே.
தையார் தன்ன நாணமே தான நாணன்னா ஓ தான நாண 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 நாணன்னா.
உதயா கொடும்பாவி வார்த்தையாலே கோதை நானும் தானுமே புலம்புகிறேனே.
தையார் தன்ன நாணமே தான நாணன்னா ஓ தான நாண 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 நாணன்னா.
உதயா படும்பாவி வார்த்தையாலே பாவி நானும் தானுமே அஞ்சலானே.
தையார் தன்ன நாணமே தான நாணன்னா ஓ தான நாண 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 நாணன்னா.
உதயா ஐய நான் என்ன செய்யுவேன் அவதிக்கே தானுமே பெண்ணாய் பிறந்தேன்.
தையார் தன்ன நாணமே தான நாணன்னா ஓ தான நாண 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 நாணன்னா.
உதய தன்ன நானே நான நான ஓ தான நான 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 நான.
தையார் தன்ன நாணமே தான நாணன்னா ஓ தான நாண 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 நாணன்னா.
உதய மான்வயிற்றிலே பெண்ணை பிறந்து மாம்பாவியானே நானும் தானுமே.
தையார் தன்ன நாணமே தான நாணன்னா ஓ தான நாண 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 நாணன்னா.
உதய தன்ன நானே நான நான ஓ தான நான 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 நான.
தையார் தன்ன நாணமே தான நாண ஓ தான நான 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 நான.
உதய தன்ன நானனே நான நான ஓ தான நான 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 நான.
உதய தன்ன நாணமே தான நான ஓ தான நான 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 நான.
இருகட திக தச்சோம் தகஜோம் தாகிட தரிகிட தாகிட தையத்தோம் தை.
தச்சோம் தகஜோம் தாகிட தரிகிட தாகிட தையத்தோம் தை.